டியர் ஸ்டூடெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இரண்டாம் நிலை காவலர் தேர்வு போலீஸ் எக்ஸாமினேஷனுக்கு படிச்சுட்டு இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ கண்டிப்பாக தேவையான ஒரு வீடியோ. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னுடைய கையில் ஒரு 10 கொஷின்ஸ், ஒரு பேசிக் கொஷின்ஸ் உங்ககிட்ட கேட்க போகிறேன். ஏன்னா நீங்கள் போலீஸ் எக்ஸாமினேஷனுக்கு ஒரு கோச்சிங் சென்டர் போய் படிச்சுட்டு இருக்கலாம், இல்லை செல்ஃபாக வீட்லேயே கூட ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கலாம், அல்லது ஒரு லைப்ரரியில் போய் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து கூட நீங்கள் படிச்சுட்டு இருக்கலாம். உங்கள் சூழல் என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. இப்போ நான் கேட்கக்கூடிய இந்த 10 வினாக்களில் குறைஞ்சது 5 வினாக்களுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் எக்ஸாமுக்கு ரெடியாக இருக்கீங்கன்னு அர்த்தம். சரிங்களா? ஸோ 5க்கு குறைவாக நீங்கள் ஆன்சர் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் எக்ஸாமுக்கு ரெடியாக இல்லைன்னு அர்த்தம். நான் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறேன். அப்போ இந்த 10 கொஷினில் அப்படின்னு கேள்வி வந்துருமான்னு கேட்கக்கூடாது. ஏன்னா பேசிக் கொஷின்ஸ் 10 கேட்க போகிறேன். ஸோ அந்த 10 கொஷின்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த 10 கொஷின்ஸ் எங்கேருந்து எடுத்திருக்கேன் அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் கொஷின் என்னன்னா, இந்தியாவின் ஐன்ஸ்டீன் என்று அழைக்கப்படும் நபர் யார்? இந்தியாவின் ஐன்ஸ்டீன் என்று அழைக்கப்படும் நபர் யார்? இதுதான் உங்களுக்கான முதல் கேள்வி. இதற்கான சரியான பதில் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. சரிங்களா? ஸோ இரண்டாவது கேள்வி பார்த்துடலாமா? கண்டிப்பாக ஆன்சர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், சில பேர்த்துக்கு தெரியாமல் இருக்கலாம். நம்மளுடைய டார்கெட் குறைஞ்சது 10ல் 5 மதிப்பெண்கள், 5 கேள்விகள் நம்ம ஆன்சர் பண்ணோம். ரெண்டாவது கொஷின் என்னன்னா, ஐந்து உலக வகைப்பாடு அப்படிங்கிறத நம்ம படிச்சிருப்போம் சயின்ஸில். RH விக்டகர் அப்படிங்கிறவர் அது கொண்டு வந்திருப்பார். இப்போ கேள்வி என்னன்னா, இந்த ஐந்துலக வகைப்பாடு என்ற இந்த கான்செப்டை RH விக்டகர் எந்த ஆண்டு வெளியிட்டார் அப்படிங்கிறதான் கொஷின்ஸ். இதுதான் ரெண்டாவது கொஷின். இதுக்கான ஆன்சர் உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் ஆன்சரை கொடுங்க. அடுத்தது என்னன்னா, பிலாய் இரும்பு தொழிற்சாலை, இந்த இரும்பு தொழிற்சாலையை எந்த நாட்டு உதவியுடன் நிறுவப்பட்டது? பிலாய் இரும்பு எஃகு ஆலை எந்த நாட்டு உதவியுடன் நிறுவப்பட்டது? இதுதான் மூணாவது கொஸ்டின். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் ஆன்சர் கொடுங்க. கொஸ்டின் நம்பர் 4, சமண சமயத்தின் 22வது தீர்த்தங்கரர் யார்? சமண சமயத்துடைய 22வது தீர்த்தங்கரரின் பெயர் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. அடுத்த கொஸ்டின், ICICI bank எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ICICI bank எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? இது ஐந்தாவது கொஷின். ஆறாவது கொஷின் என்ன, ஆந்திரா காளிதாசர் என்று அழைக்கப்படும் நபர் யார்? ஆந்திரா காளிதாசர் என்று அழைக்கப்படும் நபர் யார்? ஸோ இதுதான் உங்களுக்கான ஆறாவது கொஷின். ஏழாவது கொஷின் என்னன்னா, மார்ட்டின் லூதர் கிங் எந்த நாட்டை சார்ந்தவர்? மார்ட்டின் லூதர் கிங் என்பவர் எந்த நாட்டை சார்ந்தவர்? ஸோ இது ஏழாவது கொஷின். எட்டாவது கொஷின் என்னன்னா, நெல்சன் மண்டேலா எத்தனை ஆண்டு சிறைச்சாலையில் இருந்தார் அப்படிங்கிறது தான். நெல்சன் மண்டேலா எத்தனை ஆண்டு சிறைச்சாலையில் இருந்தார்? ஓகே. ஒன்பதாவது கொஷின், வீரபாண்டிய கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்ட ஆண்டு. வீரபாண்டிய கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்ட ஆண்டு.
நைன்த் கொஷின் முடிஞ்சது. 10th question, last question. இந்தியாவின் டெட்ராய்ட் என அழைக்கப்படும் நகரம் எது? ஸோ இதுதான் அந்த 10 கொஷின். ஸோ 10 கொஷினும் திரும்ப கூட இந்த வீடியோ நீங்கள் கேளுங்க, செல்ஃபாக ட்ரை பண்ணுங்கள். மினிமம் 5 கொஷினுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் 100% போலீஸ் எக்ஸாமுக்கு ரெடியாக இருக்கீங்க, சரியான வழியில் போயிட்டுருக்கீங்கன்னு அர்த்தம். 5க்கு குறைவாக நீங்கள் மதிப்பெண் எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் உங்களை தயார் செய்து கொள்ள வேண்டும். இந்த கடைசி 28 நாளை நீங்கள் சரியாக பயன்படுத்த வேண்டும். அதுதான் என்னுடைய கருத்து, சரிங்களா? ஸோ இதிலிருந்து கேள்விகள் வருதா வரலையான்னு கேட்கக்கூடாது. ஏன்னா இது அடிப்படை தகவல் உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். ஏன்னா 6ஆம் வகுப்புலேருந்து 10ஆம் வகுப்பு வரை படிக்கக்குள்ள கண்டிப்பாக இந்த இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் ஸ்கூல் புக்கில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். சரி, இந்த கொஷின்ஸ்லாம் எங்கேருந்து சார் எடுத்திருக்கீங்க அப்படின்னா, நம்ம போலீஸ் எக்ஸாமினேஷனுக்காக 7000 கொஷின்ஸ் நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கூவி கூவி சொன்னேன். டே தயவு செய்து வாங்கி பயன்படுத்துங்க தம்பிங்களா, கண்டிப்பாக கடைசி நேரத்தில் உங்கள் லைஃப்பில் சக்ஸஸ் பண்ணுறது இந்த ரொம்ப புக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நிறையா முறை சொல்லியிருந்தேன். யூஸ் பண்ணுறாங்க, நிறையா மாணவர்கள் வாங்கி யூஸ் பண்ணுறாங்க. இன்னும் சில மாணவர்களுக்கு அடிப்படை இன்ஃபர்மேஷன் தெரியாமையே இந்த எக்ஸாமினேஷனை எதிர்கொள்வதற்கு தயாராகிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு நம்மகிட்ட இருக்கக்கூடிய புக்கு தான் SS PUBLICATION 100 மாதிரி தேர்வு புத்தகம். இந்த புக்கு உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய என்ன தொடர்பு கொண்டு ஆர்டர் போடுங்க. ஸோ 350 ருபீஸ் ஆஃபரில் கூட 350 ரூபா. இந்த புக்கில் 7000 கொஷின்ஸ் இருக்குது. இப்போ நான் கேட்டதை வந்து ஒரு பேசிக் கொஷின்ஸ். இந்த கொஷின்ஸ் எல்லாமே இந்த புக்கில் இருக்குது. இது இல்லாமல் அடிப்படை தகவல்களும் இந்த புக்கில் இருக்குது. சைக்காலஜி மேக்ஸ்க்கான கொஷின்ஸும் இதில் இருக்குது. இந்த கொஷின் புக்கு மட்டும் இல்லாமல் எக்ஸ்ட்ரா கொஷின் ஒரு 3000 கொஷின் தரேன், தமிழுக்கு ஒரு 5000 கொஷின் தரேன். அதெல்லாம் படிக்கிறதுக்கு இந்த 28 நாள் பத்தாது. கண்டிப்பாக அட்லீஸ்ட் இந்த புக்கை வாங்கினாச்சும் தரவு பண்ணுங்கள். போலீஸ் எக்ஸாம் வேணும், இந்த வேலை வேணும் அப்படின்னா இந்த புக்கை நீங்கள் வாங்கி பயிற்சி எடுப்பதற்கு முயற்சி செய்யுங்க. இந்த வீடியோ பார்க்கக்கூடிய மாணவர்கள் நீங்கள் எப்படி என்ன எடுத்துக்கிட்டாலும் சரி, சார் மார்க்கெட்டிங் பண்ணுறாரு, ஸோ அவர் வந்து புக்கை சேல்ஸ் பண்ண எப்படி வேணாலும் நீ எடுத்துக்கோ, அதை பற்றி எனக்கு கவலையே கிடையாது. எனக்கு தேவை இந்த புக்கு யூஸ் பண்ணி அட்லீஸ்ட் ஒரு 10 பேர்னாச்சும் சக்ஸஸ் பண்ணும். 10 பேர் இல்லை, இந்த முறை குறைஞ்சபட்சம் ஒரு 500லேருந்து 700 மாணவர்கள் இந்த புக்கு யூஸ் பண்ணுறவங்க சக்ஸஸ் பண்ணி வேலைக்கு போவாங்க. கான்ஃபிடென்ட்டாக என்னால் சொல்ல முடியும். ஏன்னா அவ்வளோ விஷயங்கள் நான் ஃப்ரீயாக கொடுக்குறேன் இந்த புக்கு வாங்கினவங்களுக்கு. டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ண போதும். ஏன்னா புக்குக்கு பின்னாடி QR code கொடுத்துருக்கேன். புக்குக்கு பின்னாடி QR code இருக்குது. அதை ஸ்கேன் பண்ணாங்கன்னா டெலிகிராம் சேனலுக்குள்ளே வந்துடும். அது இல்லாமல் நம்ம சேனலில் டாபிக் வைஸ், ஸோ நம்ம தமிழ்நாட்டில் எந்த ஒரு பயிற்சி மையமும் செய்யாத ஒரு கான்செப்ட், ஒரு 5.5 மணி நேரம் 6 மணி நேரம் வீடியோ எங்கேன்னு யூடியூப்பில் பார்த்துருக்கீங்களா? ஹிஸ்ட்ரி கம்ப்ளீட்டடாக கொடுத்துருக்கேன், பாலிட்டி கம்ப்ளீட்டடாக கொடுத்துருக்கேன், எக்கனாமிக்ஸ் கம்ப்ளீட்டாக கொடுக்குறேன். ஸோ ஜாகிரபி, ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரிலாம் இப்போ வரப்போகுது உங்களுக்கு, சரிங்களா? ஸோ ஆல் the best. தேவைப்படக்கூடிய மாணவர்கள் வாங்கி பயன்படுத்துங்க. Good luck. முடிஞ்ச அளவுக்கு இந்த புக்கை வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய மாணவர்கள் உங்களுடைய நல்கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தயவு செய்து கொடுங்க. மற்ற மாணவர்கள் பார்த்து அதை யூஸ் பண்ணட்டும், சரிங்களா? Good luck, thank you.